சுயநலமாக வாழணும் அப்படிங்கிற இந்த உலகத்தில் பொதுநலமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள், இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வரவிருக்கும் guru பகவானுடைய வக்ர பயிற்சி இந்த மீனராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வானது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. ஸோ இந்த நிகழ்வு மீனராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மீனராசி அன்பர்கள் guru பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. யாருக்கும் எல்லளவும் துரோகம் செய்யக்கூடாது, நம்மளால் அவங்களுக்கு எந்த காலகட்டங்களையும் ஒரு சின்ன கெடுதல் கூட நடந்துடக்கூடாது அப் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நபர்கள், மிகவும் பொறுமைசாலி அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்குமே வந்து கெடுதல் செய்யக்கூடாது, நமக்கு யாராவது வந்து கெட்ட நம்மளால் வந்து மற்றவங்களுக்கு நல்லது தான் நடக்கணுமே தவிர கெடுதல் நடக்கக்கூடாது, நமக்கு என்ன கெடுதல் நடந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு ராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே துணிஞ்சு என்னால் செய்ய முடியலைங்க. முதல்ல இருந்த வேகம் எனக்கு இப்போ இல்லை, எங்கே இந்த விஷயத்தில் துணிஞ்சு இறங்கி மறுபடியும் ஒரு டைம் அடி விழுந்தது அப்படின்னு சொன்னால் திரும்ப எந்திரிச்சு நம்மளால் அந்த வேலையை செய்ய முடியுமா, திரும்ப எந்திரிச்சு மீண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே, அந்த ஒரு பதட்டத்திலேயே எந்த ஒரு காரியத்திலையும் வந்து துணிஞ்சு இறங்க முடியலைங்க என்னால். மற்றவங்களுக்கு நல்லது தான் செஞ்சேங்க, ஆனால் எனக்கு எல்லா விதத்துலையும் யார் யாரெல்லாம் கெடுதல் பண்ணணுமோ அந்த எல்லா கெடுதலும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சொந்த பந்தங்களும் சரி, நட்பு ரீதியாகவும் சரி, ஒரு பண உதவி அப்படின்னு கேட்டாங்க, நம்மக்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஒருத்தர்கிட்ட வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வாங்கி கொடுத்தேன். நான் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பணத்துக்கு உண்டான வட்டியை நான் தான் கட்டிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம போய் கேட்கும்போது என்கிட்ட இப்போ பணம் இல்லை, நான் என்ன பண்ணுறது, எங்க உங்களுக்காக தானே நான் உதவி செஞ்சேன், நீங்கள் கேட்டீங்க, என்கிட்ட பணம் இல்லை, நான் ஒருத்தர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்தேன், இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும், என்கிட்ட பணம் இருந்தால் தான் உங்கள்கிட்ட கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை அப்படிங்கிறது என்னோட எதிரிக்கும் வரக்கூடாதுங்க. ஏன்னா கஷ்டத்தில் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சது ஒரு தப்பா, இன்றைக்கி அந்த பணத்துக்கு சேர்த்து என்ன வட்டி கட்ட வச்சுட்டாங்களே, எல்லாத்துக்கும் உதவி செய்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒரு சின்ன உதவி அப்படிங்கிறது கூட இன்றைக்கி வரைக்கும் யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. உதவி செய்ய அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஹெல்ப் கேட்க போனோம் அப்படின்னா கூட ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி என்னை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்படியே இருந்தால் இப்படி இருக்குங்க. இதனால் வந்து தேவையில்லாத கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது, ஒரு விஷயத்தை பண்ணுறோம், மற்றவங்கெல்லாம் ப சாதாரணமாக பண்ணக்கூடிய விஷயத்தை நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்குங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்? ஒரு விதம் எனக்கு வந்து என்னுடைய அமைப்பே இப்படி தான் இருக்குமா, இல்லை நான் வந்து எல்லாத்த மாதிரியும் வந்து சுயநலமாக தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கணுமா, எல்லாத்துக்கும் வந்து நல்லதுன்னு நினைக்கணும், எல்லாருமே வந்து பொதுநலமாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சதுனாலேயே என்னமோ தெரியல எனக்கு இவ்வளோ பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிட்டிருக்கு. ஸோ தொழில் பண்ண ஆரம்பித்தால் அப்படின்னு சொல்லி தொழிலில் தேவையற்ற நஷ்டங்க. ஒரு காரியத்தை எடுத்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி எடுக்க ஆரம்பித்தாவே விழுகிற அடி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஸோ மறுபடியும் மீண்டெழுந்து அந்த பழைய நிலைக்கே திரும்புவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ வரக்கூடிய இந்த guru பகவானுடைய வக்ர நிலை மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானங்க. தொழிலில் இது வரைக்கும் வந்து எந்தெந்த விஷயத்தை பயப்பட்டுட்டு இருந்தீங்களோ, எதை பண்ணால் நமக்கு நஷ்டம் வந்துடும், எதை பண்ணால் நம்மளால் லாபத்தை சம்பாதிக்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லி எந்தெந்த விஷயத்தை யோசித்து நீங்கள் பின்னோக்கி செல்லிட்டு இருந்தீங்க, இந்த தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது வந்துருச்சு. ஏன்னா மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த விஷயத்தை இந்த இந்த தொழிலில் நீ இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உன்னால் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்தை நினச்சாலுமே அதை மற்றவங்களாலேயே அதை டாமினேட் பண்ணி, அதாவது அதை வந்து சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி அதை நம்மளை நிறுத்திடுறாங்க. என்னால் துணிஞ்சு அந்த விஷயத்தில் இறங்க முடியலன்னு யோசிக்கிறவங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இந்த கிரகங்களுடைய நிகழ்வு, அதாவது இந்த வக்ர பயிற்சி நடைபெறுதுங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது எப்படி இருக்குன்னா, தொழிலில் எந்த கஷ்டங்கள் எவ்வளோ பெரிய நஷ்டம் வந்தாலும் சரிங்க, இறங்கி இந்த இது என்ன ஆழம்னு பார்த்துடலாம். இது வரைக்கும் வந்து மற்றவங்களுக்காக பயப்பட்டுக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அவங்களுக்காக வாழ்ந்தது போதும், நமக்கான ஒரு வாழ்க்கையை நம்ம எதுக்காக இந்த தொழில் ஆரம்பித்தோம், நம்மளுடைய விஷயத்துக்கு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோம். அந்த பிஸ்னஸை மற்றவங்களுக்காகலாம் நிறுத்த முடியாது, மற்றவங்களுக்காகலாம் நம்மளால் அந்த விஷயத்தை செய்யாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி துணிச்சலோடையும் தைரியத்தோடையும் இறங்கி அந்த விஷயத்தில் வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் இந்த guru பகவானுடைய பார்வையானது ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய மூன்று இடங்களில் படும். இந்த லாபஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் படும் பொழுது நீங்கள் இதுவரைக்கும் இந்த தொழில் ரீதியாக இருந்த அந்த நஷ்டங்கள் அப்படிங்கிறது மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இருக்க போது எல்லாருமே நம்மளை வந்து எதிரியே பார்க்குறாங்க. என்னுடைய தொழில் எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களும் அதே தாங்க செய்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து என் மேலே பொறாமப்படக்கூடிய ஒரு நிலை. நான் யாரையுமே வந்து கெட்ட கெட்டவர் இல்லை கெடுதல் பண்ணணும், அவங்க கெட்டு போகணும் அப்படின்னு நினச்சதே இல்லை. ஆனால் நான் எப்படியாவது நஷ்டப்படணும், நான் எப்படியாவது இந்த தொழிலை இழுத்து மூடிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த நிலை இனி நடக்காதுங்க. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, அதே போல் இந்த வேலை விஷயம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த வேலையில் வந்து நீண்ட நாட்களாக அந்த வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறத மேற்கொண்டுட்ருக்கேன். ஆனால் எல்லா விஷயம் நடக்குதுங்க. பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சுங்க, விசா எல்லாம் கிடச்சிருச்சு, இங்கேருந்து அவங்க கூப்பிட்டா அடுத்த நிமிஷமே இங்கேருந்து கிளம்ப வேண்டியது. ஆனால் எல்லாமே அப்படியே திரும்ப ஹோல்டாகி நிற்குதுங்க, மீண்டு வரவே முடியல. சரி, அப்படி ஒரு வேலை கிடைச்சதுனாவது நம்ம ஃபாரினில் போய் கொஞ்ச நாளாக ஒர்க் பண்ணிட்டு வந்தோம்னா இந்த இருக்கக்கூடிய கடன் எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாமே அப்படின்னு யோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகளும் தடைப்பட்டுட்டே போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வரக்கூடிய guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் அந்த குருவுடைய பார்வைப்படுறதுனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. வேலை விஷயமா ஃபாரின் போயிட்டு வரதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக நடக்குங்க.
திருமணம் சம்பந்தப்பட்ட சில தடைகள், நிறைய வரன்கள் பார்த்துட்டே தான் இருக்கிறோங்க. ஏதாவது ஒரு கால சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் தோஷ ஜாதகமாகவோ அல்லது சுத்த ஜாதகமாகவோ வருது. நான் பார்க்கக்கூடிய அளவுக்கு வரன்கள் அப்படிங்கிறது வரமாட்டேங்குதுங்க. எனக்கு ஜாதகத்தில் எந்த தோஷமும் கிடையாது. ஆனால் வர ஜாதகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷமாக வருது. எல்லாம் பார்த்துட்டு திடீர்னு இல்லைங்க தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஹோல்டு பண்ணிடுறாங்க, இல்லைன்னா அதை நிறுத்திடுறாங்க. இல்லை நமக்கு சுத்த ஜாதகம், அதாவது நமக்கு தோஷம் இருக்கும்போது வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகமாக வருது. இதனால் வந்து திருமணம் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குங்க. இந்த திருமணம் அப்படிங்கிறது என்ன, மனைவி வரக்கூடிய நேரம் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் இருக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்தில் இந்த guru பகவானுடைய பார்வை படும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுங்க. நீண்ட நாட்களாக இந்த திருமணம் நடக்காத பெண்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களிலே கண்டிப்பாக உருவாகுங்க. அடுத்ததாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ ரொம்ப நாளாக வந்து ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கோங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் அடிக்கடி உருவாகுது. ஆனால் திடீர்னு அது வந்து நிற்காமல் போயிடுதுங்க. இந்த கருக்கலைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுருக்கு. இந்த அதாவது ப்ரெக்னென்சி டைமில் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வரைக்கும் போய் திடீர்னு அது அபார்ஷன் ஆகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள்லாம் வந்துருச்சுங்க. இந்த குழந்தை இல்லை அப்படிங்கிறது நிறைய பேர் அந்த ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு நாத்தனார் மூலமாகவோ மாமியார் மூலமாகவோ ஏதாவது ஒரு விஷயத்தை குத்தி குத்தி காட்டிகிட்டே இருக்காங்க. எப்படி ஏற்பட்ட பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டியே, இனிமேல் வந்து நம்ம வம்சத்தை எப்படி விருத்தி பண்ணுறது, நம்ம வம்சம் வந்து விருத்தி ஆகாது, குழந்தை பாக்கியமே இல்லாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி நேர்படவே நம்மளை வந்து குத்தி காட்டக்கூடிய ஒரு நிலைக்கு அப்படின்னு தள்ளப்பட்டுட்டோம். ஸோ அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உருவாகுதுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. யாரெல்லாம் உங்களை வந்து ஏளனமாக பேசுனாங்களோ அவங்க முன்னாடி உங்களுக்கு ஒரு புத்திர செல்வத்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது நல்ல தகவல், குழந்தை ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு தகவல்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக வந்து சேருங்க. அடுத்ததாக இந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க, ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா வாடகை வீட்லேயே வாழ்க்கை பூரா வாழ்ந்துட்டுருக்கோம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும் அதனுடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்னு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாடகை வீட்டில் இருக்கும்போது லைட் அதிக நேரம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, தண்ணி ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் அதாவது டூ வீலர் மட்டும்தான் இருக்கணும், கார் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் சொந்த வீட்டோட வலியும் வேதனை என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த காலகட்டங்களில் நமக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு வீடு கட்ட முடியாதா, நமக்குன்னு ஒரு இடம் வாங்க முடியாதான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தனம் சம்மந்தப்பட்ட தடைகள் அனைத்தும் விலகி அதற்குண்டான தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு அமௌண்ட் வருங்க, பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணிட்டு இருக்கோம், அந்த பணம் வந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தில் நாங்கள் வீடு கட்டிடுவோம், அட்லீஸ்ட் அந்த பணம் வந்தது அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்கிடுவோம், அதுக்கு மேலே ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நம்மள நமக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதில் எப்படியாவது வீட்டை கட்டணும்னு சொல்லி நான் கட்டிடுவேன்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது. இந்த வக்ர பயிற்சி காலகட்டம் சுமார் ஒரு நான்கு மாத காலகட்டங்களில் வீடு கட்டுவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படியும் நீங்கள் முன்னேறி செல்லக்கூடிய காலமாக இருக்க போது. அடுத்தது இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்குங்க. எதுக்கு எடுத்தாலும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனைவி வந்து கணவனை பார்த்து ரொம்ப அதாவது ரொம்ப இலக்காரமாக பேசக்கூடிய ஒரு நிலை. நீங்களாம் எதுக்குமே ஆக மாட்டீங்க, உங்களால் தான் இன்றைக்கி இந்த குடும்பமே இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு, நீங்கள் அந்த காரியத்தை அன்னைக்கு செய்யாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம குடும்பம் குழந்தைங்களோட ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கலாம், இதுக்கெல்லாமே காரணமே நீங்கள் தான், உங்கள் கூட எனக்கு வாழவே பிடிக்கலன்னு சொல்லி ரெண்டு பேருமே பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில நிலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது இந்த ஒற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்குமா, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ முடியுமா, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், குழந்தைங்களுக்கு தேவையானது, மனைவிக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஒன்பது மற்றும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் குருவுடைய பார்வை படும் பொழுது, அதே போல் இந்த ஏழாம் இடம் கலசரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த மனைவி ஸ்தானத்து மேலே அந்த guru பகவானுடைய பார்வைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகுங்க. அவங்களுடைய தேவைகளை நீங்கள் கட்டாயமாக பூர்த்தி பண்ணுவீங்க. அவங்க என்ன பொருட்கள் கேட்டாங்களோ அதை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக போகுது. மருத்துவம் சம்மந்தப்பட்ட செலவுகள் கட்டாயமாக வருங்க. திடீர்னு எமர்ஜென்சி ஏதாவது ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது கட்டாயமாக வரும். விரயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. ஸோ முன்கூட்டியே சில எச்சரிக்கையான நடவடிக்கைகள் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் அப்படிங்கிறது கொடுக்கும், இல்லை திடீர்னு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் இருக்குதுங்க. அடுத்ததாக குழந்தைகளுடைய கல்வி நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகுங்க. அவங்க கல்வியோட அவங்க கல்வியோட வளர்ச்சியை பார்த்து நீங்களே ஆசைப்படக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட கல்விகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றமும், டிகிரி முடிச்சிட்டாங்க அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, படித்து முடித்தவங்க அடுத்தது வேலைக்கு போவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் கட்டாயமாக நடக்குங்க. ஸோ இந்த பலன்கள் அனைத்து இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இதுவும் உங்களுக்கும் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.